எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமானதாக இன்று மாற்றப் போகிறார். வெளிச்சம் நிறைந்த வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கையை மறுரூபப்படுத்தப் போகிறார். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டை வாசித்து பாருங்கள். பக்தன் சொல்லுகிறார், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். எனக்கென்று ஒரு விளக்கை வைத்திருக்கிறீர். என்னால் ஏற்ற முடியவில்லை, பலனில்லை, வழியில்லை, பணமில்லை, ஆவியின் வைராக்கியம் இல்லை, பலனில்லை. நீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் விளக்கை ஏற்றுவீர், வெளிச்சத்தை எனக்கு கொண்டு வருவீர். என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார், இருளையெல்லாம் வெளிச்சமாக்குவார். ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளில் உங்கள் இருளெல்லாம் வெளிச்சமாக மாறும்படி ஆண்டவர் உங்கள் விளக்கை ஏற்றப் போகிறார். உங்களுக்குள் ஒரு விளக்கு, எரிந்து பிரகாசிக்கும் விளக்கு உங்கள் ஆவியிலே உங்கள் இருதயத்திலே பிரகாசிக்கும்படியாக ஆண்டவர் விளக்கை ஏற்றப் போகிறார். அதற்கு உங்களை முழுவதுமாக ஆண்டவருடைய கரங்களில் ஒப்புக்கொடுங்கள். இந்த உலகத்திலே பிசாசினால் வரும் இருள், பாவ பழக்கங்களினால் இச்சையினால் வரும் இருள், பலவீனத்தினால் வரும் இருள், நோயினால் வரும் இருள், பண கஷ்டத்தினால் வரும் இருள், இன்னும் பொல்லாத ஜனங்களினால் வரும் இருள், பல இருள்கள் வருகிறது. ஆனால் ஆண்டவர் அவைகள் அனைத்தின் மத்தியிலும் வெளிச்சத்தை ஏற்றுகிறார். உங்களுடைய விளக்கை பிரகாசிக்கும்படியாக அவர் ஏற்றி வைக்கிறார், ஏற்றி வைக்கிறார். அதற்கு தான் அவர் பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கிறார். அவருடைய ஆவியானவரை கொடுக்கிறார். அவருடைய ஆவியானவர் உங்களுக்கு எண்ணெய் போல உங்களுக்குள் பெருகி அந்த விளக்கு அக்கினி பற்றி எரியும்படியாக செய்கிறார். அவருடைய ஆனந்த தைலத்தினால் நிரம்பி வழியும்படி செய்கிறார். இந்த ஆனந்த தைலம் வரும் பொழுது எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு பலன் வருகிறது. இயேசு என்னோடு இருக்கிறார் என்ற தைரியம் வருகிறது. நான் எதை செய்தாலும் ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து இருளை வெளிச்சமாக்குகிறார் என்ற ஒரு பலன் வருகிறது. அந்த அருளை கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு தருவாராக. சகோதரி இளையராணி மதுரையிலிருந்து சாட்சி கொடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் திருமணம் நடைபெற்றது. பெண் குழந்தை பிறந்தது. ரெண்டே வருஷத்தில் கணவர் இறந்து போனார்.
அப்போது எனக்கு எந்த ஒரு ஹோப்புமே இல்லாமல், எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாமல், எப்படி அடுத்து பாப்பாவுக்கு ஒரு வயசு, ஒரு பெண் குழந்தை, இப்போது அடுத்து எப்படி இருக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாமல் இருந்தேன். ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். அவங்க ஃபேமிலியிலேருந்து எனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை.
அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தப்போ தான்
ஜெபகோபுரத்திற்கு தாய் அவர்களை அழைத்து வந்தார்கள். அங்கு சனிக்கிழமை தோறும் உபவாச ஜெபம் நடைபெறும் மதுரை ஜெபகோபுரத்திலே. அதிலே இணைந்து ஆண்டவரே எனக்கு ஒரு வாழ்க்கை தாரும் என்று ஜெப வீரர்களோடு மற்றவர்களோடு சேர்ந்து அழுவார்கள் அழுவார்கள். பயங்கர வறுமை, வாழ வழி இல்லை. பட்டதாரியாக இருந்தார்கள். அரசாங்க வேலை கிடைக்குமா என்று தவித்தார்கள்.
அப்புறம் வந்துட்டு நான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கணும்னு ஒரு ஆசையில் இருந்தேன். ஆனால் எனக்கு ஃபினான்ஷியலாகவும் எனக்கு மனசளவுலையும் நான் படிக்கக்கூடிய பக்குவத்தில் இல்லை. அப்போது
அவ்வளவு கஷ்டம். ஜெபகோபுரத்திற்கு தான் சென்று அடிக்கடி ஜெபிப்பார்கள். முப்பத்தி ரெண்டு வயதாகிவிட்டது, கடைசி தருணம். அதான் லாஸ்ட் விண்ணப்பம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. கஷ்டப்பட்டு பணம் சேகரித்து கட்டினார்கள்.
ஆண்டவர் அந்த கடைசி சான்ஸ்லேயே எனக்கு அற்புதம் செஞ்சு அந்த எக்ஸாம்ஸை வந்து என்னை விட அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணவங்க இருக்காங்க, என்னை விட ரொம்ப டேலண்டடான பிள்ளைங்க இருக்காங்க. ஆனாலும்
ஜெபத்தோடு எழுதினார்கள். ஒரு அற்புதம் நடைபெற்றது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஈஸ்டர் டைமில் ரிசல்ட் வந்தது. கர்த்தர் எனக்கு பேங்க்கில் நல்ல ஒரு ஜாபை கொடுத்தாங்க. இப்போது நான் அதிலே ஆஃபீஸராக இருக்கேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க்கில்.
நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்திலே வேலையிலே சேர்ந்தார்கள். என்று மன சமாதானத்தோடு குடும்பத்தை நடத்த ஆண்டவன் அருள் புரிந்திருக்கிறார்.
இன்றைக்கி என்னால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுது. அந்தளவுக்கு கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருக்காரு. கர்த்தர் அருமையாக நடத்துகிறாரு, குடும்பத்தை நேர்த்தியாக நடத்துகிறாரு. அதற்காக நன்றி சொல்கிறேன். இங்கே எனக்காக பாரத்தோடு ஜெபிச்ச ஜெப வீரர்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். Paul Dhinakaran அங்கிள் ஃபேமிலிக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். அதனால் நம்ம இருக்கிற பட்டணங்களில் இருக்கிற ப்ரேயர் டவர்ஸை நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணணும். இது நம்ம பயன்படுத்துறதற்காக ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு தேவ சமூகம், தேவஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்காக, இந்த ப்ரேயர் டவருக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன்.
உங்கள் இருளையும் வெளிச்சமாக இயேசு மாற்றுவார். அவரே ஒளி, அவரே ஜீவ ஒளி. அவரை விசுவாசிக்கிறவன், அவரை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று இயேசு சொல்கிறார். யோவான் எட்டு பன்னிரெண்டில். உங்களுக்கும் அப்படியே செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, இளம் வயதில் கணவனை இழந்து தவிக்கும் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும். மனைவியை இழந்து தவிக்கும் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும். ஏன் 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 ஆண்டவர் ஏன் இதை எனக்கு செய்தார் என்று கண்ணீரோடு தவிக்கும் அது பிள்ளைகளுக்கு நீர்தான் பதிலப்பா. ஆண்டவனே, தயவு செய்து அவர்களுக்கு பதில் தருவதோடு கூட அவர்களுடைய இருளை எல்லாம் வெளிச்சமாக மாற்றும். அதுவே அவர்களுக்கு பதிலாக இருக்கட்டும் சாமி. இருளெல்லாம் வெளிச்சமாக மாற்றும்.
மனம் இறங்கி மீண்டும் அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையை கட்டும், அற்புதமாக கட்டும், அற்புதமாக கட்டும். மனம் இறங்கும், மனம் இறங்கும், மனம் இறங்கும். இந்த நாளிலும் உமது வல்லமை இறங்கட்டும், உமது ஜீவன் இறங்கட்டும், அற்புத வல்லமை இறங்கட்டும். ஒரு அற்புதத்தை செய்யும். அவர்களுக்கு வேலை கிடைக்கட்டும், கையிலே பணம் வரட்டும், பணம் வரட்டும், பணம் வரட்டும். ஒரு அற்புதத்தை இன்று செய்யும். ஆண்டவனை வாழ வழி செய்யும், பிள்ளைகளை வளர்க்க வழி செய்யும், சமாதானத்தோடு உம்மை பின்பற்ற வழி செய்யும். உமது வெளிச்சம் பிரகாசிக்கட்டும். சகல நன்மையும் கொடுத்து அவர்களை உயர்ந்த ஸ்தானத்தில் ஸ்தாபித்தருளும். பங்காளர்களாக இருக்கும் ஒவ்வொருவரையும் விசேஷமாக ஆசீர்வதித்து மகிமையினால் நிரப்பும். அவர்களுக்கு ஒரு குறையில்லாமல் காப்பாற்றும். நன்மையால் நிரப்பி கனம் பண்ணும். இந்த அருளை நீர் தருவதற்காக நன்றி இயேசுப்பா. கொடா கொடி நன்றி, கொடா கொடி நன்றி. எல்லாம் இளைப்பாறுதலாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த ஆசீர்வாதத்தை உமது பிள்ளைகள் மீது வைக்கிறோம். இன்னும் மற்ற காரியங்களை நிமித்தம் இருக்கும் இருளெல்லாம் இன்று நீக்கி போடும். வாழ வையும், ஆசீர்வதியும். உமது வல்லமை விளங்கட்டும். நீர் இந்த அருளை தருவதற்காக நன்றி. ஆமென். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் ஜெப கோபுரத்தின் மூலம் எப்படி இவருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பியிருக்கிறார். நிச்சயமாகவே உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக வைத்து உங்களை வாழ வைப்பார். அதற்காக தான் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கவே ஜெபகோபுரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தொலைபேசி மூலமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் ஜெபம் பெறும்படியாக ஆண்டவர் வழி செய்திருக்கிறார். தொடர்ந்து இதை உபயோகப்படுத்துங்கள். எல்லாருக்கும் சொல்லுங்கள், பாக்கியம் பெறுங்கள். இந்த சேவையில் இணைந்து கொள்ளுங்கள். God bless you.